நாம் சில சொற்றொடர்களை எழுதுகிற போது வல்லினம் மிகணுமா மல்லினம் மிகாமல் எழுதணுமா என்று சந்தேகம் வரும். வல்லினம் மிகுதல் அப்படின்னா இக்கு, இச்சு, இத்து, இப்பு இந்த நான்கு எழுத்தும் வார்த்தைகளுக்கு இடையில் மிகுந்தால் அது வல்லினம் மிகு இடம்னு சொல்கிறோம். வினையெச்சத்தில் ஒரு சில இடங்களில் வல்லினம் மிகுது, ஒரு சில இடங்களில் வல்லினம் மிகிறதில்லை. உதாரணமாக கேட்டு கூட்டல் கொள்கிறேன் அப்படின்னா கேட்டுக்கொள்கிறேன் என்று வல்லினம் மிகுது. பார்த்து கூட்டல் சென்றான் அப்படின்னா பார்த்து சென்றான் அப்படின்னு வல்லினம் மிகுது. இல்லை கேட்டு என்பது வினையெச்சம், பார்த்து என்பது வினையெச்சம்தான். அதே சமயத்தில் நடந்து இது வினையெச்சம்தான். ஏன்னா பார்த்தான் என்கிற வினைச்சொல்லை கொண்டு முடியுது. நடந்து கூட்டல் பார்த்தான், நடந்து பார்த்தான் தான். இங்கே வல்லினம் மிகலை. கலந்து வினையெச்சம்தான். ஏன்னா கொண்டான் என்ற வினைச்சொல்லை கொண்டு முடியுது. கலந்து கூட்டல் கொண்டான், கலந்து கொண்டான் தான். இங்கு வல்லினம் மிகலை. அப்போ வினையெச்சத்தில் நான்கு வார்த்தையில் ரெண்டு வார்த்தையில் வல்லினம் மிகுது, ரெண்டு வார்த்தையில் வல்லினம் மிகலை அப்படின்னா இதில் முக்கியமாக நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, கேட்டு என்பதும் குற்றியலுகரம்தான், பார்த்து என்பதும் குற்றியலுகரம்தான், நடந்து அப்படிங்கிறதும் குற்றியலுகரம்தான், கலந்து என்பதும் குற்றியலுகரம்தான். அதாவது வினையெச்சமாக இருந்தாலும் இந்த நான்கு வார்த்தையிலும் குற்றியலுகரம்தான். ஆனால் கேட்டு பார்த்து என்பது வன் தொடர் குற்றியலுகரம், நடந்து கலந்து என்பது மென் தொடர் குற்றியலுகரம். அதாவது அந்த தூள் இருக்கக்கூடிய உகரத்துக்கு முன்னாடி மெல்லினம் வந்துச்சுன்னா அது மென் தொடர் குற்றியலுகரம். உகரத்துக்கு முன்னாடி இட்டு இத்து என்று வல்லினம் வந்துச்சுன்னா அது வன் தொடர் குற்றியலுகரம். இவ்வளோதான். வன் தொடர் குற்றியலுகரமாக இருந்து வினையெச்சமாக இருந்தால் அது வல்லினம் மிகும். மென்தொடர் குற்றியலுகரமாக இருந்து வல்லினம் மெல்லினமாக இருந்தால் அங்கு வல்லினம் மிகாது. அப்போ வன்தொடர் குற்றியலுகரமாகிய வினையெச்சமாக இருந்தால் வல்லினம் மிகும், மென்தொடர் குற்றியலுகரமாக இருந்து வினையெச்சமாக இருந்தால் வல்லினம் மிகாது என்பதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த மயக்கம் இல்லாமல் பார்த்துக்கிட்டால் தான் நம்ம சொற்றொடர் எழுதுகிற போது தவறில்லாமல் சந்திப்படி இல்லாமல் எழுதலாம். இது உங்களுக்கு தேர்வுக்கான வினாவாகவும் அமையும். நாம் எழுதுகிற போது தவறில்லாமல் எழுதலாம். எனவே இந்த இலக்கண நுணுக்கத்தை நீங்கள் கற்று தயாரிப்பு பணிகளை ஏற்பாடு செய்யுங்கள்.